வணக்கம் நண்பர்களே, நீங்கள் எல்லோரும் 100க்கு 100 வெற்றி அடைஞ்சு 100க்கு 100 சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நடுப்பகுதியில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். ஹலோ.
வணக்கம் சிவாயனம் ஐயா.
ம் சொல்லுங்கம்மா.
நான் ராணிப்பேட்டில இருந்து பேசுறேன் ஐயா.
சரிங்கம்மா.
நான் நீங்க சொல்ற யூடியூப் எல்லாம் பாக்குறேன் தொடர்ந்து.
எத்தனை நாளாக பார்க்குறீங்க?
நான் இப்போ ஒரு 2-3 வாரமா பாக்குறேன் ஐயா.
2-3 வாரமாக பார்க்குறீங்க. சரி
முக்காவாசி நீங்க சொன்னதெல்லாம் பார்த்துட்டேன். அந்த மூச்சு பயிற்சி இது பார்த்தேன்.
சரி.
நடக்கிறத பத்தி போட்டிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அது உள்ள போனா எனக்கு வரலையா அந்த லிங்க்கு. தேடி தேடி பாக்குறேன்.
என்ன
நடப்பயிற்சின்ட்டு ஒண்ணு போட்டிருக்குன்னு நீங்க ஒரு முறை சொல்லியிருக்கீங்க யூடியூப்லயே.
அது ஆரம்பத்தில் இருக்கும். அது உள்ளார லிங்க் ரோஸ் கலர்ல இருக்குல்ல, ரோஸ் கலர், ரோஸ் கலர் ஒரு புள்ளி இருக்குல்ல, லோகோ, அதை டச் பண்ணீங்கன்னா சேனல் ஓப்பன் ஆயிரும்.
ஆ ஆ
அதுல போய் பார்க்கணும்.
சரி.
தெரியாது அது உங்களுக்கு?
அது எனக்கு தெரியாது. நான் ரொம்ப அவ்வளோ எல்லாம் எனக்கு தெரியாது பாக்குறது.
இல்ல, இப்ப நீங்க வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, அந்த வீடியோவுக்கு கீழே ஒரு சின்னதா ஒரு புள்ளி இருக்கும், ரோஸ் கலர்ல ஒரு புள்ளி இருக்கும்.
ஆமா ஐயா.
அந்த புள்ளி அப்படி டச் பண்ணீங்கன்னா உடனே அந்த சேனலோட இதெல்லாம் வந்துடும்.
ஆ ம் சரிங்க.
வந்ததுக்கு அப்புறம் அதை வந்து அதுல வந்து வீடியோன்னு இருக்கும், ஹோம்னு இருக்கும், அப்புறம் வீடியோன்னு இருக்கும்.
ஓ சரிங்க.
அந்த வீடியோங்கிறத அமுத்துனீங்கன்னா அங்க உள்ள லோகோ காமிக்க அந்த சேனல் ஓப்பன் ஆகும்.
ம்
ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் அந்த வீடியோன்னு ஒரு எழுதியிருக்கும், அதுல கவனிச்சீங்கன்னா ஹோம்னு இருக்கும், அடுத்தது வீடியோன்னு இருக்கும்.
சரிங்க ஐயா. ம் ஆ
அந்த வீடியோங்கிறத அப்படி அமுத்துனீங்கன்னா எல்லா வீடியோ வரிசையா வந்துடும்.
ம் ஆ சரிங்க ஐயா.
சரி.
அதுதான் ஐயா நீங்க சொல்ற மாதிரி செய்யறேன் ஐயா.
ம்
இந்த நெத்தியில காலையில எழுந்து தண்ணி குடிச்சிட்டு பல்லு விளக்கிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு ஒரு 5 நிமிஷம் சும்மா எனக்கு தெரிஞ்ச yoga, அதான் கை காலை ஆட்டுறது, ஒரு அந்த 9 இது ஜாயிண்ட்டும் மூவ் பண்ண சொல்லுவாரு இத பாஸ்கர் ஐயா, ஸ்ரீதர் பாஸ்கரர்.
ம் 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 சரிம்மா, சரிங்க. ம் ம்
அது மட்டும் கை கால் இதெல்லாம் ஆட்டிட்டு அது 5 நிமிஷம் ஆகும்.
ம் சரிங்க சரிங்க சரிங்க. ம்
அப்படியே போய் meditation உக்காருவேன் ஐயா.
ம்
அது வந்து என்னன்னா இப்போ போதும் நல்லா இதுவா இருக்கு. மேல கொண்டு அப்படியே உக்காடுறேன். எனக்கு ஏதோ ஒண்ணு ஆட்டுது. கொஞ்ச நேரம் உக்காந்த பிறகு உடம்பு ஆட்டுது டக்கு டக்குன்னு.
சரி.
அது தூங்குற மாதிரியா இல்ல என்னன்னு தெரியல.
இப்ப சரிம்மா, இப்ப உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
எனக்கு 40 போதையா.
மேரேஜ் ஆயிடுச்சா?
மேரேஜ் ஆயிடுச்சு.
சரி, ஓகே. குழந்தைங்க எத்தனை?
2 பொண்ணுங்க இருக்காங்க.
2 குழந்தைங்க இருக்கா? சரி, ஓகே.
ஆமாங்க ஐயா.
அது ஓகே. 40 வயசு ஆகுதுன்னு சொல்றீங்க, ரைட்டு. இப்ப வந்து நீங்க இப்ப என்னுடைய வீடியோ எல்லாம் பாக்குறீங்களா, உங்களுக்கு நல்லா புரியுதா இல்லையா?
புரியுது ஐயா, தெளிவா புரியுது ஐயா.
தெளிவு ஆயிட்டீங்க. இப்ப சந்தேகம் குழப்பம்லாம் ஒண்ணும் இல்லைல்ல?
சந்தேகம் எதுவும் இல்லை. இதுக்கு முன்னாடி எல்லாம் நெத்தி புருவத்துல வைப்போம், என்னது ஜபம் பண்ணுவோம், அதான் மந்திரம் ஓதுவோம், அதெல்லாம் இருந்துச்சு.
ம்
இப்போ சரி அதெல்லாம் என்னால பண்ண நீங்க சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப அந்த மந்திரம் ஓடினே இருக்கு.
ம் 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 சரி.
நீங்க சொன்னீங்க அது மாதிரி எல்லாம் இருக்கும்.
ம்
இப்போ அது மாதிரி எல்லாம் வேணான்னுட்டீங்களா?
ம்
வெறும் பிளைனா தான் உக்காடுறேன்.
அது சும்மா இருக்கணும், சும்மா இருக்கணும்,
பிளைனா எதுவுமே பிளைனா உக்காந்துட்டு சாமியே நினைச்சுக்கிறேன். நீங்க எது தந்தாலும் நான் அப்படியே ஏத்துக்கிறேன் ஐயா அப்படின்னு.
சும்மா இருக்கணும், எதுவுமே செய்யக்கூடாது. சாமிகிட்ட எதுவும் கேட்கக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது.
ம் சரிங்கய்யா.
தியானம்னா நீங்க சாமிகிட்ட போய் எதுவும் கேட்கறது இல்ல, அப்படியே சாமி பக்கத்துல இருக்கு, நம்ம புருவ மத்தியில சாமி shivan இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க எல்லாமே இருக்கு, நான் எல்லா வெற்றியும் அடைஞ்சிட்டேன், எனக்கு எதுவுமே தேவையே இல்லை, நான் திருப்தியா இருக்கேன், எல்லாமே இருக்குது.
ம் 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 ம்
எல்லாமே இருக்கும்போது நம்ம செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லையே, எந்த வார்த்தையும் தேவையில்லை, எந்த திட்டம் போட வேண்டிய எதுவுமே தேவையில்லை.
ஆ ஆ சரிங்க.
அப்படியே சும்மா இருக்கீங்க. அப்படியே அந்த சும்மா இருக்கும்போது அந்த மனசை வந்து பழக்கப்படுத்தணும்.
ஆ
இல்லை அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அதை நம்ம பழக்கப்படுத்தி, பக்குவப்படுத்தி, ஒழுங்குபடுத்தி, ஒருமுகப்படுத்தி அப்படியே கொண்டு வந்து நிறுத்தி வச்சுக்கிறோம்.
ஆமா. ம்
இந்த இடத்துல இரு, புருவமத்திலே இரு, சும்மா இரு, நீ எல்லாமே இருக்குது, அங்க சிவனே இருக்கிறாரு, எல்லாம் அடைய வேண்டியதெல்லாம் அடைஞ்சிட்டோம், சிவனே இருக்கிறாரு, எல்லாமே இருக்குது, எல்லா வீட்டையும் நம்ம அடைஞ்சிட்டோம், நமக்கு எதுவுமே தேவையில்லை, நான் திருப்தியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன் அப்படின்ட்டு அப்படியே நிறுத்தி வச்சிருக்கிறோம்.
ம் ம் சரி
இதுதான் பழகணும். இதுதான் வந்து தியானம்னு சொல்றது இதுதான். ஆனா சில பேர் வந்து வேற மாதிரி சொல்றாங்க, அவங்க அனுபவம் இல்லாம என்னன்னே தெரியாது, அவங்களுக்கு தெரியாதனால இது ஏதோ அவங்க தெரிஞ்ச வரைக்கும் இது ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மக்களை குழப்பி விட்டுட்டே இருக்காங்க.
சரிங்க. ம் ம்
இப்ப நான் சொல்றதுதான் வந்து 100க்கு 100 தெளிவா அழகா சொல்றேன், புரியுற மாதிரி.
ம் ஆ
சரிங்களா? இப்ப இதுல வந்து நீங்க தெளிவா இருக்கீங்க, என்ன ப்ராப்ளம்னு எனக்கு ஒன்னும் புரியல உங்களை.
ஐயா உக்காடுறேன்னா மேல புருவம் பாக்குறேன், துரியம் பாக்குறேன், மேல ஒரு 12 இன்ச் அளவுக்கு சாமி இருக்காருன்னு நினைச்சுன்னு சந்திரன், சூரியன், நட்சத்திரம் அப்படியே ஒன்னொன்னு.
ம் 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 ம்
ஆனா இமேஜின் பண்றேனே தவிர எனக்கு அது தெரிய மாட்டேன்து. இப்பதான் பழக்கப்படுத்துறேன் இல்லையா?
போக முடியல, அப்படிதானா?
இப்பதானே ஸ்டார்டிங் பண்ண பண்ண அது வந்துடும் ஐயா.
சரிம்மா சரிம்மா, நீங்க வந்து அதெல்லாம் இப்ப பண்ண வேண்டாம். இருக்கிறாருன்னு நினைச்சீங்க வானமண்டலத்துல.
இருக்கிறாங்க. அங்க இருந்து நான் ரெண்டு ரெண்டு நிமிஷம் இருக்கேன்.
ம் ம்
ஆனாலும் கவனம் எங்கேயோ போது, திருப்பி எடுத்துட்டு வந்து அங்க நிக்க வைக்கிறேன். சூரியனை பாக்குறோம்.
அதுதான்மா, உங்க மனசை நீங்க பழக்கப்படுத்தல, பக்குவப்படுத்தல. என்ன உடம்பும் ஒத்துழைக்க மாட்டேங்குது, சரியா?
ஆ ஆ
உடம்பு ஒத்துழைப்பு இல்ல.
ஆமா ஆமா ஐயா.
அதனால சொல்றேன், மனசையும் நீங்க வந்து இது மாதிரி எல்லாம் கட்டுப்படுத்தி, ஒழுங்குபடுத்தி, ஒருமுகப்படுத்தி மனசை பக்குவப்படுத்த வேண்டியிருக்கு.
ம்
அதே மாதிரி உடம்பையும் நீங்க சரி பண்ண வேண்டியிருக்கு.
ஆ சரி. ஆ சரி.
புரியுதா உங்களுக்கு?
ஆ சரிங்க.
உடம்புலயே ஃபால்ட்டு அல்லது ஏதோ ஒரு குறைபாடுகள் அது தயார் நிலையில இல்ல, அது போறதுக்கு அது அவ்வளவு பண்ணாது.
ஆ ஆ
அப்ப உடம்பையும் நம்ம கரெக்டா வச்சுக்கணும்.
ம் ம் ம்
நம்ம உடம்புன்னு சொன்னா உணவு தான். உணவு நம்ம கண்ட்ரோல், நேரத்துக்கு சாப்பிடணும், என்ன சாப்பிடுறோம், எதை சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் நம்ம உடம்புக்கு எது ஒத்துக்கும், இதெல்லாம் நீங்க பார்க்க வேண்டியிருக்கு.
ஆ ம் சரிங்க ஐயா.
அதுல கவனம் செலுத்துங்க. இப்ப வந்து உதாரணமா அடிப்படை வந்து உணவுன்னு சொன்னா அடிப்படை என்னன்னா எண்ணெய் தான் உங்களுக்கு. இப்ப தியானம் பண்றீங்க, உணவு சரி பண்ணிக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஆயில்.
ஆ ம்
அந்த ஆயில் வந்து நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் இருக்கா அப்படின்னு பார்க்கணும்.
ஆ சரிங்க.
இப்போ நான்லாம் வந்து எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு நானே ஒரு 20 கிலோ எள்ளு வாங்கி, கொஞ்சம் எள்ளு வாங்கி நானே ஆட்டி வச்சுட்டேன்.
ம் ம் ஆ ஆ ஆ
அப்ப பிரச்சனையே இல்லை. போயிட்டு ஒவ்வொன்றா நம்ம சோதிச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்க முடியாது ஒவ்வொரு கடையா போயிட்டு.
ஆமா ஐயா.
பேசாம ஒரு எள்ளு வாங்கி நீங்க ஆட்டி வச்சுட்டீங்கன்னா அந்த எண்ணெய் சூப்பரா ஒரு ஒரு வருஷத்துக்கு நல்லா இருக்கும்.
சரி.
அது வந்து கிடைக்கிறது, அதிகமா கிடைக்கிறது சித்திரை வைகாசியில கிடைக்கும்.
ஆ ஆ
இப்பவும் கிடைக்கும், இப்பவும் எள்ளு கிடைக்கும்.
ரேட்டு இருக்கும் ஐயா இப்போ.
ரேட்டு அதிகமா இருக்கும். சித்திரை வைகாசினா கொஞ்சம் விலை கம்மியா இருக்கும்.
ம் ம் ஆமா ஐயா, கொஞ்சம் கம்மியாகும். ஆ.
நல்லதா பார்த்து வாங்கிக்கலாம். இப்ப வந்து நாங்க கொடுக்கறதா வாங்கணும்.
ம்.
இப்ப நல்லதா பார்த்து வாங்க முடியாது, நம்ம இருக்கிறத வாங்கி செய்யற மாதிரி இருக்கும்.
ஆமா.
ஆனா சித்திரை வைகாசியா இருந்துன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும்.
சரிங்க.
கடைக்கு போனீங்கன்னா நிறைய இருக்கும். அப்ப பார்த்து நல்லதா பார்த்து வாங்கிக்கலாம். அதான், வேற ஒண்ணும் இல்ல.
ம் சரி.
அப்படி நீங்க வாங்கி ஆட்டி வச்சுட்டீங்கன்னா அந்த உணவு வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நல்லெண்ணெய் தான் வந்து உங்க மூளை, தண்டு வடம், இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட
ம். ஐயோ நரம்பு தான் ஐயா. எனக்கு கொஞ்ச நேரம் உக்காந்து கால் அப்படியே மரத்துடும், கையும் மரத்துடும் ஐயா.
அதான் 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 உங்களுக்கு அதான் சொல்றேன், அதான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம் ம்.
இப்ப உங்களுக்கு வந்து இந்த நரம்பு மூளை பாதிப்புல இருக்கு, எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீங்க சொல்ல மாதிரி தெரிஞ்சு போச்சு. நீங்க இழுக்குது, உதறுது, ஆட்டுது, குதிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, அப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ ஆ. ஓ ஓ.
அப்ப எங்களுக்கு எல்லாம் தெரியும். எங்களுக்கு தெரியாத விஷயம் ஒண்ணும் கிடையாது.
ஆ ஆ ஆ.
உங்களுக்கு ஏதோ தியானம் பண்ண முடியல, இழுக்குது ஆட்டுதுனாவே அது கண்டிப்பா அந்த மூளையில ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கு, நரம்பு மண்டலத்துல ஒரு பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அதுக்கு வந்து நீங்க கண்டிப்பா உணவுல வந்து நல்லெண்ணெயை வந்து வாங்கி சுத்தமான நல்லெண்ணெய் வச்சுங்க.
ஓ சரி
அதை வந்து கரெக்டா சூடு பண்ணணும்.
சரி.
அதாவது கடுகு போட்டு பாருங்க, இல்லைன்னா பச்சை கறிவேப்பிலையை போடும்போது பொரியும், அப்புறம் டப்புன்னு வெடிக்கும். அது அந்த பாயிண்ட்ல தான் நீங்க உணவு சாப்பிடணும்.
ஆ சரி.
அது நிறைய சொல்லிக்கிட்டா இருக்கிறேன். அதே மாதிரி அந்த கடுகு போட்டு கூட பார்க்கலாம்.
ம் ம்.
எண்ணெய் சூடு பண்ணும்போது கடுகு போட்டு போட்டு பார்க்கலாம், டப்படம் படப்படம் வெடிக்கும்.
ம்.
அதான் கரெக்டான ஸ்டேஜ்.
ஆ.
அதுக்கப்புறம் தான் அந்த டெஸ்ட் பண்ணி பாருங்க என்ன சூடாச்சுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து மிளகாத்தூள் போடணும். மிளகாத்தூளை வந்து நீங்க நரம்பு மண்டலம் பாதிச்சிருக்கிறதுனால நீங்க வந்து இந்த மிளகா காரம் அதிகம் சாப்பிடக்கூடாது.
ம் ம்.
அந்த எண்ணெய் சூடா இருக்கும்போது இந்த மிளகா பொடியை போடும்போது அப்படியே கிண்டி விடுங்க.
சரி.
மிளகா பொடியை போட்டு அல்லது மிளகா போட்டு கிண்டி விட்டீங்கன்னா அந்த மிளகா வந்து கொஞ்சம் லேசா கருப்பாகும்.
ம் ம்.
ரொம்ப கருவ விடக்கூடாது, லேசா கருப்பாக ஆரம்பிக்கும்.
சரிங்க. ம்
அதுக்கப்புறம் தான் நீங்க வெங்காயத்தை போடணும், அதுக்கப்புறம் தான் தக்காளி, அதுக்கப்புறம் தான் காய்கறி போட்டு வணக்கணும், பருப்பு எல்லாம் போடணும், அதுக்கப்புறம் தான் செய்யணும்.
ம். சரி. சரிங்க ஐயா. சரி.
அப்புறம் பச்சை எண்ணெயெல்லாம் ஊற்றி விடக்கூடாது. திருப்பி வந்து பச்சை எண்ணெயை கொஞ்சம் ஊற்றணும், அதெல்லாம் செய்யக்கூடாது.
சரிங்க ஐயா. சரி.
கரெக்டா அளவா ஊற்றி கரெக்டா பண்ணிடுங்க.
ம் சரி.
அந்த எண்ணெயை மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். நீங்க உங்களுடைய உடம்புக்கு கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும்.
ம் ம். சரி.
அதை சாப்பிட்டீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனை குறைஞ்சிக்கும்.
ஆ சரிங்க.
அது மட்டும் இல்ல, டயர்டா இருக்கா?
தைராய்டும் இருக்கு. தைராய்டு.
சரி, அதுக்கு எனக்கு தெரியல, அது நீங்க அப்புறம் சொல்றேன்.
ம். ஆ சரி சரி. ஆ சரிங்க ஐயா.
அது உங்களுக்கே தெரியும், அனுபவப்பட்ட நிறைய வீடியோஸ் எல்லாம் இருக்கு.
ம். இல்ல இல்ல, நீங்க ஏதாவது என்ன டவுட் என்ன கேட்க சொன்னீங்களே, எனக்கு அது மாதிரி தள்ளுது எதாலன்னு தெரியலையேன்ட்டு தான் உங்களுக்கு கேட்டேன் ஐயா.
அதுக்கு தைராய்டுக்கு நிறைய சொல்றாங்க, அது மெத்தட் அது மாதிரி ஃபாலோ பண்ணணும்.
ஆ. ம் ம்.
அது ஃபாலோ பண்ணிக்க இது கண்டிப்பா நல்லா நீங்க பண்ணிதான் ஆகணும்னா நரம்பு மண்டலத்துக்கு வேற வழியே கிடையாது, நல்லெண்ணெய் தான்.
சரி.
வேற எந்த எண்ணெயும் சாப்பிடாதீங்க, வேற எதையுமே சேர்க்க வேண்டாம்.
சரிங்க.
அதே மாதிரி காரம் வந்து இந்த மாதிரிதான், காரம் இப்படிதான் சாப்பிடணும்.
சரி.
டேரக்டா போய் மிளகா அப்படி அள்ளி போட்டு சாப்பிடக்கூடாது.
சரிங்க ஐயா. ம்.
காரத்தை வந்து இந்த எண்ணெயில போட்டு தான் காரத்தை குறைச்சிக்கணும்.
சரிங்க ஐயா.
டேரக்டா அப்படியே மிளகாத்தூளை போட்டீங்கன்னா எரிச்சல், வாய் எரியும், குடல் எரியும். என்ன சொல்ல போனா காரம் அதிகமாகும் போது மூளையே அஃபெக்ட் ஆகும், ரொம்ப பாதிக்கும்.
சரி சரிங்க ஐயா. சரி.
எப்படி எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் சாப்பிட சொன்னோம், அதே மாதிரி நீங்க காரம் சாப்பிட்டாலும் அந்த நரம்பு மண்டலத்தை ரொம்ப மூளையே பாதிக்கும், தண்டுவடத்தை பாதிக்கும்.
சரிங்க ஐயா.
இதெல்லாம் பாதிப்பாச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு தியானம் பண்ண முடியாது.
சரி சரிங்க ஐயா.
எதுவுமே பண்ண முடியாது. இப்ப நல்லெண்ணெய் சாப்பிட்றதுனால அதான் உடம்புக்கு உங்களுக்கு ஸ்ட்ரென்த்து.
ம் ம்.
எண்ணெய் சரியா இருக்கணும். அந்த எண்ணெய் நல்லெண்ணெய் வந்து இதுல கால்சியம் நிறைய இருக்கு, நிறைய சத்து இருக்கு.
ம்.
அப்படிங்கும்போது அது உங்களுக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும், தியானம் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
சரிங்க ஐயா. சரி.
சரி, இப்ப நீங்க உடம்ப வந்து என்ன உணவு சாப்பிடுறோங்கிறதுல கவனமா இருக்கணும்.
ம் ம்.
சுகர்லாம் இருக்கா? இல்ல?
இல்ல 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 ஐயா, நான்வெஜ் விட்டாச்சு ஐயா, ஒரு 8 வருஷம் ஆகுது.
சரி சரி சரி. அதெல்லாம் விட்டுருங்க. இப்ப சுகர் மேற்கொண்டு வராத அளவுக்கு பாத்துங்க.
ம்.
சுகர் வர்ற மாதிரி எதுவும் பண்ணாதீங்க.
சரிங்க ஐயா.
கவனமா சாப்பாடு சாப்பிட்டுங்க. அப்பதான் உணவு வந்து ஒழுங்குபடுத்தினாதான் உடம்பு ஒழுங்கு கண்ட்ரோல் கொண்டு வர முடியும்.
சரிங்க ஐயா.
இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. மக்கள் திடீர்னு தியானம் பண்றேங்கிறாங்க, அப்படி திடீர்னு பண்ண முடியாது.
ஓ சரி சரிங்க.
தெரிஞ்சுக்கலாம், ஞானத்தை நான் வந்து ஓப்பனா எல்லாம் சொல்லிட்டேன், தெரிஞ்சுக்கலாம்.
ஆ.
ஆனா வந்து அது இன்னும் நிறைய கீழ் நிறைய விஷயம் இருக்கு.
ம். சரி சரிங்க ஐயா. ம்
அதனால வந்து உணவு வந்து ஒழுங்குபடுத்திங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. காலைனா 8:30 மணிக்கு 9 மணிக்கு சாப்பிட்டுறணும்.
ம்.
அது அளவோட சாப்பிடணும்.
சரிங்க. சரிங்க. ஆ.
எதை சாப்பிடணும், எப்படி உணவை கரெக்டா தயார் பண்ணி வச்சுட்டு நம்ம கரெக்ட் நேரத்துக்கு சாப்பிட்டுக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த வேலைகளை பார்க்கணும்.
சரிங்க.
அதே மாதிரி ஒரு நாளைக்கு வந்து நீங்க ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தியானம் பண்ண வேண்டாம்.
ம்.
உங்களால எவ்வளவு செய்ய முடியுதோ தியானம் அது மட்டும் பண்ணுங்க. புரியுதா?
சரி. ஆ.
படிப்படியா பண்ணுங்க. இப்ப வந்து நீங்க மேல எல்லாம் போக முடியாது, சரியா?
சரி.
அதை நீங்க அது கடினமா இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஆ.
உடம்பு நல்லா இருந்து மனசு நல்லா இருந்து மேல போக முடியும்.
சரிங்க.
இல்லைன்னா நீங்க மேல நினைக்க முடியாது.
ம்.
அதனால மேல வந்து சூரியன், சந்திரன், சூரியன், அதுக்கு மேல நட்சத்திரம், அதுக்கு மேல சிவலோகம், அங்க சிவன் இருக்கிறாருன்னு அதை நம்புங்க. அதை 100க்கு 100 நம்புங்க.
ஆ.
அதை மட்டும் செய்யுங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் நம்ம புருவ மத்தியிலையும் இருக்கிறார், புருவ மத்தியிலையும் அவர் இருக்கிறாருன்னு நம்புங்க.
சரிங்க.
ஏன்னா அங்கிருந்து அந்த பவர் வந்துகிட்டு தான் இருக்கு, புருவ மத்திக்கு வந்துகிட்டு தான் இருக்கு.
ம் ம் ம்.
புரியுதா உங்களுக்கு? அங்க இருக்கிறாரு தவிர சிவலோகத்துல இருக்கிறார் மேல இருந்தாலும் அங்கிருந்து நமக்கு நேர் டைரக்டா நம்ம உடம்புக்குள்ளே வருது, அவருடைய பவர் வந்துகிட்டு தான் இருக்கு.
ஆ
எல்லாத்தையும் அவர் தான் காப்பாத்திட்டு இருக்காரு. அப்ப வந்து இந்த புருவ மத்தியில சிவன் இருக்கிறாரு நீங்க நினைக்கணும், நம்பணும்.
ஆ ஆ.
அதே மாதிரியே உச்சந்தலையில இருக்கிறாரு, நம்ம முதுகு தண்டு வடத்திலையும் முதுகு தண்டுலையும் இருக்கிறாரு, மூலாதாரத்தை அதுலயும் அங்கேயும் இருக்கிறாரு.
ம் ம். சரி. சரிங்க.
அப்படிதான் நம்ம நினைக்கணும், நம்பணும். அதான் உண்மை.
ம் ம்.
அப்படி நினைக்காம ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல.
ஆமாய்யா. ம்.
அதனால இருக்கிறாரு நம்புங்க. தியானம் பண்ணும் போது ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். பொட்டு வைக்கிற இடம் அந்த புருவ மத்தியில ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படியே நிறுத்தி வைங்க.
அங்க பாக்கும்போது நல்லா குறு குறுன்னு ஒரு மாதிரி தெரியும் ஐயா.
அதான் ஒண்ணும் நீங்க பார்க்க வேணாம், சும்மா அந்த இடத்துல நிறுத்தி வச்சுட்டு சும்மா இருங்க.
ம்
நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், பார்க்க வேண்டாம், பிளான் பண்ண வேண்டாம், எதையும் சிந்திக்க வேண்டாம்.
ம்.
அப்படியே சும்மா திருப்தியா இருங்க, திருப்தியா இருங்க, சும்மா இருங்க.
சரிங்க ஐயா.
அந்த திருப்தியா இருக்கிறதுல சும்மா இருக்கிறதுல அப்படியே நிலைச்சு பொறுமையா நிலைச்சு இருங்க. அப்படியே ஒண்ணும் செய்ய வேண்டாம், எதுவுமே நீங்க செய்ய வேண்டாம். பாக்குறேன், அதை பண்றேன், இதை பண்றேன், ஒண்ணுமே செய்ய வேண்டாம். சும்மா இருங்க. அங்க சிவன் இருக்காருன்ட்டு நீங்க சும்மா இருந்தா போதும். மீதி எல்லாம் அவர் பாத்துக்குவாரு.
சரிங்க.
நீங்க சும்மா மட்டும் இருங்க. அதான் பிரச்சனை மக்களுக்கு வந்து சும்மா இருக்கிறது தான் பிரச்சனையா இருக்கு.
ம்.
அதை செஞ்சு மௌனமா இருங்க, சும்மா இருங்க.
<laughs>
உங்களுக்கு எல்லாம் அவர் எல்லாம் கிடுகிடுன்னு சரி பண்ணிடுவாரு.
சரி. சரிங்க ஐயா. சரி.
அவர் செய்யறத அப்புறம் நீங்க ஏன் செய்யறீங்க?
நீங்க செய்யறத மட்டும் செய்யுங்க. நீங்க திருப்தியா இருங்க, சும்மா இருங்க. அந்த இடத்துல போயிட்டு அப்படியே அப்படியே இருங்க, நிலைச்சிருங்க, அப்படியே சும்மா அப்படியே இருங்க, நிறுத்தி வச்சிருங்க. வேற எதையுமே சிந்திக்காதீங்க. மனசு எங்கேயும் ஓடக்கூடாது. அப்படியே சும்மா ஒரு இடத்துல அப்படியே நிறுத்தி வச்சிருங்க, அப்படியே இருங்க. எல்லாமே இருக்கும்போது எதுக்கு அங்கங்கேயும் ஓடுது மனசு?
சரி.
மனசே மனசே எல்லாமே இருக்கு, நீ நில்லு, நீ ஒன்னும் சிந்திக்க வேண்டாம், ஒன்னும் பண்ண வேண்டாம், நீ சுகமா இரு.
ம்
சும்மா இருக்கிறீங்க, சும்மா இருக்கிறீங்க, திருப்தியா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க, அப்படியே பொறுமையா நிலைச்சிருக்கீங்க, என்ன ஆகும்?
ம் ம் ம்.
சுகமா இருக்கும்.
சுகமா.
ரொம்ப சுகமா மாறிடுவீங்க. ரொம்ப சுகமா இருக்கும், மனசு அப்படியே நின்னுக்கும்.
சரிங்க. ம்.
அங்க சிவமே இருக்கிறாரு, புருவ மத்தியில சிவனே இருக்கிறாரு அப்படிங்கும்போது மனசு நின்னுக்கும். நீங்க அதெல்லாம் விட்டுட்டு சிவனை விட்டுறீங்க, அங்க ஒரு சுகம் இருக்குது, இன்பம் இருக்கு, அதெல்லாம் விட்டுறீங்க, எல்லாமே இருக்குது, அதை விட்டுறீங்க.
சரிங்க.
திருப்பி திருப்பி அங்க ஓட இங்க ஓட மனசு இழுக்க பாக்கும். மனசே மனசு எல்லாமே இருக்கு, சுகம் இருக்கு, இன்பம் இருக்கு, சிவனே இருக்கிறாரு, எல்லாம் இருக்கு.
ம் ம்.
நீங்க அப்படியே நில்லுன்னா நின்னுக்கும், அவ்வளவுதான்.
சரிங்க. ம் ம் ம்.
இதுதான், இதுக்கு மேல ஒண்ணும் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல, எல்லாம் சொல்லிட்டேன் இப்ப.
சரிங்க. சரி.
அது மாதிரி புருவ மத்தியில உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் இருங்க.
ம்.
5 நிமிஷம் இருக்க முடிஞ்சா 5 நிமிஷம் இருங்க, 10 நிமிஷம் இருக்க முடிஞ்சா 10 நிமிஷம் இருங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் உச்சந்தலை நினைங்க. உச்சந்தலை நினைச்சு அங்க ஒரு 2 நிமிஷம் இருங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் வந்து தலையோட பின்பக்கம் பிடரின்னு சொல்லுவாங்க, இந்த பிடரியில ஒரு நிமிஷம் இருங்க.
ம். ஆ
அப்படியே தண்டுவடத்துக்கு போங்க. தண்டுவடம் ஃபுல்லா அப்படி நினைச்சு பாருங்க.
ஆ.
தண்டுவடத்தின் கீழ்ப்பகுதி வரைக்கும் போங்க. அங்க மூலாதாரம் இருக்கு, அது வரைக்கும் அப்படியே நினைச்சிட்டே போங்க.
சரி. ம்.
அப்படியே அங்க ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருங்க.
சரி. ம்.
அங்கேயும் திருப்தியா இருங்க, சந்தோஷமா இருங்க, சுகமா இருங்க, அப்படியே அங்கேயே இருங்க, நிலைச்சு இருங்க அப்படியே.
சரி சரி.
இதுதான் தியானம் உங்களுக்கு. இப்ப நீங்க செய்ய வேண்டிய தியானம் இதுதான்.
ஆ.
நீங்க பாட்டு வேற எதுவும் செய்யாதீங்க, இதுவே போதும்.
சரி.
அப்ப வந்து தண்டுவடத்துல இருங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, மூலாதாரத்துல ஒரு 5 நிமிஷம் இருந்ததுக்கு அப்புறம் அப்படியே படிப்படியா மேல வாங்க. மேல வந்து அந்த பிடரிக்கு வாங்க. அப்படியே கை முடியல கை வச்சு பாத்துங்க.
ஆ
உங்களால முடியலன்னா அப்படியே கையை உள்ளங்க அப்படியே விரல்கள் அப்படியே உச்சந்தல்ல வச்சுங்க, பிடரில வச்சுங்க, முதுகு தண்டு முதுகுல வச்சுங்க கையை அப்படியே உங்களுக்கு அப்படியே வச்சு நினைச்சிட்டே இருங்க, வந்துரும்.
ஆ. சரிங்க. சரி.
அப்புறம் அப்படியே உச்சந்தலைக்கு வரீங்களா, அப்புறம் திருப்பி வந்து பொட்டு வைக்கிறோம் புருவ மத்திக்கு வாங்க.
ம்.
புருவ மத்திக்கு வந்து அங்க ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருங்க.
சரி.
இப்படியே போயிட்டு போயிட்டு வாங்க, பொறுமையா போயிட்டு வாங்க.
சரிங்க.
அப்படி போகும்போது உங்க நரம்பு மண்டலம் எல்லாம் நல்லா சுகம் அடையுது, நல்ல ஒரு பலன் அடையுது, நல்ல ஒரு புதுசா மாறுது, தூய்மை அடையுது அப்படின்னு நல்லா ஃப்ரெஷ்ஷா நல்லா ஆகுது, குணமடையுது அப்படின்னு நினைச்சிட்டே போங்க, நினைச்சிட்டே வாங்க.
ம். ஆ. சரிங்கய்யா.
இது ஒரு 10 தடவை போயிட்டு போயிட்டு வாங்க. இது மாதிரி செய்யும் போது உங்க நரம்பு மண்டலம், மூளை எல்லாமே நல்லா ஆயிடும். அதே மாதிரி மூளை வந்து புதுசா மாறட்டும்னு நினைச்சுங்க. அது கடைசியா அதுக்கப்புறம் எல்லாம் இது செஞ்சுட்டு அப்புறம் புருவமதி நினைச்சுங்களா, உச்சந்தலையில இருந்துங்க.
ஆ
உச்சந்தலையில நினைச்சு இருந்துகிட்டு, உச்சந்தலையில இருந்துகிட்டு என்ன சொல்றீங்க, என்னுடைய மூளை வந்து புதுசா மாறணும், மூளையில இருக்கக்கூடிய ரத்த நரம்புகள்லாம் புதுசா, ரத்த ஓட்டம் இருக்கும்ல அதுல, அதெல்லாம் அந்த நரம்புகள் எல்லாம் மூளை புதுசாகணும், மூளையில ஓடக்கூடிய ரத்த நரம்புகள் எல்லாம் புதுசாகணும், நல்லா புதுசாகுங்கன்னு சொல்லுங்க.
ஆ. ம் ம் ம். ஆ ஆ. ம் ம்.
தலை முழுவதுமே புதுசாகணும், நரம்பு மண்டலம் எல்லாம் புதுசாகணும், என்னுடைய கண்கள் புதுசாகணும், ஃப்ரெஷ்ஷா நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், என்னுடைய காதுகள் நல்லா ஆரோக்கியமா இருக்கணும், என்னுடைய வாய் பற்கள் எல்லாமே ஆரோக்கியமா இருக்கணும், என்னுடைய தைராய்டு சொன்னீங்களே, தைராய்டு அதுவும் நல்லா ஆரோக்கியமா நல்லா குணம் புதுசாகணும், ஆரோக்கியமாகணும், நல்லா ஸ்ட்ரென்த் நல்லா குணமடையணும்.
சரிங்கய்யா. ம் ம் ம். ஆ. ம் ம்
அப்படின்னு சொல்லி பிரேயர் பண்ணு. கடைசியா இதெல்லாம் செஞ்சு முடிச்சுப்பா. அங்க தியானம் பண்ணும்போது இதெல்லாம் சொல்லக்கூடாது. அங்க வந்து நீங்க தியானத்தை அப்படியே பண்ணுங்க.
சரிங்க ஐயா. ஆ.
கடைசியா பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உடனே பண்ணுங்க. இதை பண்ணுங்க. தியானம் முழுமையா பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதை அடுத்து செய்யுங்க.
சரிங்க ஐயா.
எந்த வேலை செய்யறீங்களோ அதை முழுமையா செய்யணும். அங்க போயிட்டு நீங்க வந்து இதை விட்டு குழப்பக்கூடாது.
சரிங்க. சரிங்க ஐயா.
ஒரு வேலை செய்யும்போது அடுத்த வேலையை போட்டு குழப்பக்கூடாது.
சரிங்க.
ஒரு வேலையை வந்து 100க்கு 100 சிறப்பா சரியா சிறப்பா செஞ்சு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் அடுத்த வேலை. நீங்க தியானம் பண்ணி முடிச்சுட்டு இந்த பிரேயர், இந்த ஜெபம்னு சொல்லுவாங்க, பிரேயர்னு சொல்லுவாங்க, பிரார்த்தனைன்னு சொல்லுவாங்க.
சரி. ம்.
இதை நீங்க சொல்லிடுங்க.
சரி.
சொல்லிட்டு விட்டுருங்க. அது அவர் அப்பா பாத்துக்குவார். நீங்க அப்பாட்ட சொல்லி, அப்பா நீங்க புதுசாக்கிருங்க அப்படின்னு அப்பாட்ட சொல்றீங்க.
சரிங்க. ஆ.
சிவன் கூடவே இருக்கிறாருல, அப்பாட்ட சொல்லிட்டு விட்டுருங்க. அவர் ப்ராசஸ் அவர் பண்ணிக்குவாரு.
சரிங்க. சரிங்க.
ஓகேவா? இதை பண்ணிருங்க. மீதி ஏதாவது உங்க உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட அதுக்கும் சொல்லிக்கங்க. வயிறு ஏதாவது அதுவும் சொல்லுங்க. அதே மாதிரி உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை எனக்கு வந்து புதுசா மாத்துங்க.
ம். ம்.
உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் புதுசா மாத்தி நல்ல சுகத்தை கொடுங்க, நல்ல ஒரு பலத்தை கொடுங்க, நீண்ட ஆயுள் கொடுங்க அப்படின்ட்டு பிரேயர் பண்ணுங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி உங்க பிள்ளைங்களுக்காகவும் பிரேயர் பண்ணுங்க.
சரிங்க.
பிள்ளைங்களோட ரெண்டு பிள்ளைங்களை நினைச்சு என்னுடைய பிள்ளைங்களோட போக்குவரத்து எல்லாம் பாதுகாத்துங்க, எங்களுடைய பிள்ளைங்களை பரிபூர்ணமா மன்னிச்சிருங்க, அவங்க செய்யற தவறுகளை எல்லாம் பரிபூர்ணமா மன்னிச்சிருங்க, பரிபூர்ணமா ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு பிள்ளைங்களுக்காக
சரிங்க. ம். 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 சரிங்க.
பிரேயர் பண்ணுங்க. சரியா? பிரார்த்தனை பண்ணுங்க.
சரிங்க.
உங்களுடைய கணவருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுங்க.
சரி.
இன்னும் உங்க அப்பா அம்மா இருந்தாலும் அப்பா அம்மாவுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க.
சரிங்க. சரி.
எல்லாத்துக்கும் பிரார்த்தனை பண்ணுங்க.
ம்.
யார் யாருக்கு பண்ணிருங்க. ஏன்னா அப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டியா இருக்கும், அட்வான்ஸா இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னா அப்புறம் ஐயோ உங்க மனசுலாம் அங்க ஓட ஆரம்பிச்சிடும்.
சரிங்க ஐயா.
அதனால முன்னாடியே பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது.
சரி.
அதே மாதிரி ஏன்னா உங்க பிள்ளைங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, ஏதோ பிரச்சனைனா உங்களுடைய மன அமைதி பாதிக்குமா பாதிக்காதா? குடும்ப அமைதி.
ஆமா ஐயா, கண்டிப்பா பாதிக்கும் ஐயா.
அதுக்குதான் சொல்றேன், அதுக்குதான்.
ம்.
அதே மாதிரி இன்னும் நிறைய எல்லாம் ப்ரேயர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன தோணுதெல்லாம் பண்ணுங்க.
சரிங்க ஐயா.
முடிஞ்சா வந்து நீங்க சாப்பிடறதுக்கு முன்னாடி காக்காய்க்கு ஒரு பிஸ்கட்டு அல்லது உணவு ஏதோ ஒண்ணு காக்காய்க்கு வச்சுட்டு சாப்பிடுங்க.
ஆ, காலையில எழுந்து வச்சிடுவேன் ஐயா காக்காக்கு.
சரி, செஞ்சுட்டு சொல்றேன், நீங்க செய்யறீங்க செய்ய, நான் சொல்ல வேண்டிய கடமை.
ஆ, சரி. காக்காக்கும் வைப்பேன், நாய்க்கும் சாப்பாடு போட்டுடுவேன்.
உங்களால முடிஞ்சது அவ்வளவு.
ம்.
இதுதான் உண்மையான இந்த அன்னதானம் பண்ணா போதும்.
ம். சரிங்க.
சரிங்களா? நீங்க கோயில்ல போய் அங்க போய் இங்க போய் 100 பேருக்கு சாப்பாடு போடணும், 1000 பேருக்கு சாப்பாடு போடணும், அதெல்லாம் தேவையில்லை.
சரிங்க ஐயா. ம்.
அதெல்லாம் தேவையில்லை. யாருக்காவது ஒரு கஷ்டப்படுறாங்கன்னா யாருக்கோ ஒருத்தருக்கு உதவி செய்யுங்க. எல்லாத்துக்கும் போய் பண்ண முடியாது. உங்க கண்ணுல படுவாங்க இல்லையா, அவங்க யாராவது கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு செய்யணும்னு தோணுனா செய்யுங்க.
சரிங்க. ஆ.
அது உங்களுக்கு முடிஞ்சா செய்யுங்க, முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு செய்யாதீங்க.
சரிங்க ஐயா. சரி.
யாருக்காவது ஒரு சின்ன உதவி, அதுக்குன்னு நீங்க பாட்டுக்கு நிறைய பணம்லாம் எடுத்து கொடுக்க வேண்டாம்.
ஆ ஆ.
ஒன்னும் வறுமையில ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சிரமப்படுறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு உதவி செய்ய முடியுமா, முடிஞ்சா செய்யுங்க, வாய்ப்பு இருந்தா, அவ்வளவுதான்.
ம். சரிங்க.
அதுதான், அவ்வளவுதான் கருணை. எல்லா கருணைன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் போய் உதவி பண்ணிட்டு இருக்க முடியாது.
சரிங்க ஐயா.
சரி, அவ்வளவுதான், அது அவ்வளவுதான்.
ம்.
நீங்க பாத்துங்க.
ம்.
மேற்கொண்டு ஏதாவது சந்தேகம்னா நீங்க போன் பண்ணுங்க.
சரி.
நீங்க இது மாதிரி செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே சரியாகும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து படிப்படியா சந்திரன் சூரியன் அப்படின்னு நினைச்சு பாருங்க. மனசு நல்லா பழக்கப்படுத்திட்டு உடம்பு நல்லா பழக்கப்படுத்துங்க.
ஆ, சரிங்க. ம்.
இதே ஒரு மாசத்துக்கு செய்யுங்க. அதுக்கப்புறம் படிப்படியா சந்திரனை நினைச்சு பாருங்க, சூரியனை நினைச்சு பாருங்க.
ஆ.
அப்படியே நினைச்சு பார்த்து திருப்பி அப்படியே கீழே வாங்க.
சரிங்க.
கீழே வாங்க. தொடர்ந்து நம்மளோட வீடியோலாம் பாருங்க.
கண்டிப்பா ஐயா.
வாட்ஸ்அப் இருந்தால் வாட்ஸ்அப் எனக்கு, நான் வாட்ஸ்அப் போட தெரியுமில்ல உங்களுக்கு, வாட்ஸ்அப் போட்டு விடுங்க.
போடுவேன் ஐயா.
ஓகே, வாட்ஸ்அப் போட்டு விடுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா?
சரிங்க.
ரொம்ப நன்றிம்மா, thank you.
ரொம்ப நன்றி ஐயா. நான் தான் ஐயா உங்களுக்கு சொல்லணும். ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப thanks, ரொம்ப thank you, thank you, thank you.
Thank you.
அன்புள்ள நண்பர்களே, தியானம் அதை வந்து நான் சொன்ன மாதிரி சரியாக செய்து முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது ப்ரேயர், பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுக்கு பிரச்சனைகள்லாம், உங்களுக்கு குறை இருக்கும், கவலை இருக்கும், பயம் இருக்கும், இதுக்கெல்லாம் ப்ரேயர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, நாள் முழுவதும் அவர் வந்து shivan வந்து நம்ம பக்கத்துலேயே இருக்கார் அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. அப்படியே மறந்துட்டாலும் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திங்க. இதுதான் வந்து விழிப்புணர்வு. அது நல்லா கரெக்டாக செஞ்சிங்கன்னா அதுதான் 100க்கு 100 விழிப்புணர்வு. அப்படி செய்யும்போது மட்டும்தான் உங்களுடைய காரியங்கள் டக்கு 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 டக்குன்னு நடக்கும். நல்லது நண்பர்களே, அடுத்து இந்த தியானம் part-3, அதாவது தியானம் part-3 வரப்போகுது. அது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. அதை கண்டிப்பாக அவசியம் பாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். தியானம் பகுதி 3 அந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் இருக்குது, இதை மறந்துடாதீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க, ஒரே ஒரு லைக்கு. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். அப்புறம் நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம். இந்த திரையில் காட்டியிருக்கேன் பாருங்க, ஒரு ஃபோட்டோ காட்டியிருக்கேன். இப்போ வந்து நம்ம அன்னதானம் செய்கிறதுனால எந்த புண்ணியமும் கிடையாது. அதே மாதிரி நம்ம karma vinai யும் தீரவே தீராது அப்படின்ட்டு தெளிவாக சொல்கிறார். இந்த படத்தில் காட்டியிருக்கேன் பாருங்கள், அவர் தான். அவர் வள்ளலாரை பற்றி தான் சொல்கிறாரு. வள்ளலாரை பற்றி நிறைய வீடியோ போட்டுட்ருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எந்த புண்ணியமும் இல்லை, எந்த karma vinai யும் தீராது அப்படின்ட்டு தெளிவாக சொல்கிறார். நீங்களும் கேளுங்க. அதாவது நண்பர்களே, ஞானத்தை, உண்மையான ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு shivan ஐ நினைவு செஞ்சால் மட்டும்தான், அவரோட அவர் நினைக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு karma vinai தீரும். அதுதான் மிகப்பெரிய புண்ணியம். அது மட்டும் இல்லை நண்பர்களே, ஒரு கஷ்டத்தில் கவலையில் இருக்கிறவங்கள சந்தோஷமாக மாற்றணும், ஒரு தோல்வி அடையிறவங்கள வெற்றி அடைய வைக்கணும், வெற்றி அடையிறதுக்கு ஒரு வழி சொல்லணும், ஐடியா சொல்லணும். அதுதான் அது வெற்றி அடைய வைக்கணும். அதுதான் உண்மையான ஒரு புண்ணியம், மிகப்பெரிய புண்ணியம். அன்புள்ள நண்பர்களே, அதைத்தான் நான் செய்துக்கிட்டு இருக்கேன். அதாவது shivan வந்து தெய்வமாகிய shivan வந்து என் மூலமாக செய்துக்கிட்டு இருக்கார். நான் ஒரு கருவி தான், புரிஞ்சுக்குங்க. அதனால் நண்பர்களே, இந்த அருமையான சேவை சிறப்பாக நடைபெறுவதற்காக ஏதாவது நீங்கள் காணிக்கை செலுத்த விரும்புனா செலுத்தலாம், சரிங்களா? அதுக்கு நான் ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன், திரையில் பாருங்கள், ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன், கமெண்ட் பாக்ஸில் கூட கொடுத்துருக்கேன், கமெண்டில் கூட இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் கொடுக்கும்போது ஒரு 100 ரூபா கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 100 ரூபா நீங்கள் கொடுக்குறீங்க, சந்தோஷமாக கொடுங்க. அதே மாதிரி எதையும் எதிர்பார்க்காம கொடுங்க, அப்போ தான் உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி நண்பர்களே, இங்கே shivan இருக்கிறார், சரிங்களா? நீங்கள் சிவன்கிட்ட வேண்டிக்கிட்டு, சிவன்கிட்ட உங்கள் விருப்பத்தை சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த விருப்பம் நிறைவேறினதுக்கப்புறம் கூட நீங்கள் அதை செலுத்தலாம், சரிங்களா? Thank you, நன்றி நண்பர்களே. இது பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வந்து மற்றுமொரு அருமையான பதிவில் உங்களை எல்லோரும் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.